பாட்டி, உங்க பேரன் ரமேஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு. முதியோர் இல்ல பொறுப்பாளர் ரமேஷ் வந்திருப்பதை பாட்டியிடம் சத்தமாக அறிவித்தார். ம், யாரு? உங்க பேரன் பாட்டி, ரமேஷ், அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறதா சொல்றாரு. ஏன் பேரனா? ரமேஷா? சற்று நேரம் பேச்சே இல்லை. நிமிர்ந்த கண்களில் கொஞ்சம் ஈரம். சற்று நிதானித்து, என் செல்வம் ரமேஷ், எப்படி இருக்க ரமேஷ்? என் கண்ணு ராசா, உங்க அப்பா எங்கடா? ரமேஷின் கைப்பிடித்து முத்தம் கொடுத்து வரவேற்றாள் பாட்டி. நல்லா இருக்கேன் பாட்டி. அப்பா வரல, என் கூட வரதா இருந்தாரு. அப்புறம் ஆபீஸ்ல ஒரு அவசர வேலை, நான் மட்டும்தான் பாட்டி இப்ப வந்தேன். ம், என்னப்பா சத்தமா சொல்லுடா கண்ணு, சாது காது சரியா கேக்கலப்பா. அப்பா வரல பாட்டி, நான் மட்டும்தான் வந்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு பாத்து. என்ன இங்க சேர்த்த அப்புறம் ஒரு தடவை வந்துட்டு போனா எப்போ என் மகனை பாப்பேன்னு தோணுதுப்பா ரமேஷ். தினம் உங்க நினப்புதான் ரமேஷ். ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த சூப்பர்வைசர் அம்மா கிட்டதான் சொல்லுவேன் அடிக்கடி, என் பையனுக்கு போன் போட்டு வர சொல்லுங்கன்னு. சொல்லி ஆறு மாசம் ஆகுது. அவங்களும் பத்து தடவைக்கு மேல போன் போட்டு சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. வர வர வாய் வேற கொளறுதுப்பா, ரொம்ப நேரம் பேச முடியல. ரமேஷ் அவளை ஆதரவாக பார்த்தான். ரெண்டு வருஷம் கழிச்சு இப்ப நீ மட்டும் வந்திருக்க. உங்க அம்மா எப்படி இருக்கா? தம்பி எப்படி இருக்கான்? என் மருமகளை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு என்றாள் கையை விரித்து காட்டியபடி. கைகளின் பச்சை நரம்புகள் விரிந்து பறந்து கிடந்தன. போன தடவை உங்க அப்பா மட்டும்தானே வந்துட்டு போனா, எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல என சொல்லி நிறுத்தியவள், ஒரு திருப்தி ரமேஷ், நீயாவது வந்தியே இப்ப இந்த பாட்டிய பாக்க. ஆமா பாட்டி, எனக்கு வேலை விஷயமா இங்க மாத்தலா இருக்கு பாட்டி. இன்னும் ஒரு வருஷம் நான் இங்கதான் இருப்பேன் பாட்டி, இங்கதான் வேலை. இனி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமானா உங்களை வந்து தவறாம பார்க்க வரேன் பாட்டி என்றான். அப்படியா ரமேஷ், இங்கேயா வேலை? ரொம்ப சந்தோஷம்பா. அவள் அப்படி சொல்லும் போதே கண்கள் மின்னியது. பாட்டியின் கண்களில் அந்த ஒளி, வாயில் ஓரமாக எட்டி பார்த்த எச்சில், கண்களில் கடல் பொங்கிய நிலை. இரண்டு நிமிடம் அப்படியே பேசாது இருந்தாள் செல்லம் பாட்டி. பிறகு வாயை துடைத்து கொண்டே, மகராசா, அது போதும், அது போதும் எனக்கு. பொக்கை வாய் திறந்து குழந்தையைப் போல் சிரித்தாள். பாட்டியோடு சேர்ந்து சிறிது நேரம் ஏதோ கதா காலட்சேபம் டிவியில் பார்த்தான் ரமேஷ். அடிக்கடி அவனை பார்ப்பதுமாக ஒரு புன்முறுவலோடு டிவி பார்த்தாள் செல்லம். அவள் மனம் நிறைந்து கிடந்தது. அரை மணி நேரத்துக்கு பிறகு, சரி வரட்டுமா பாட்டி, டைம் ஆகுது என்றான். ரமேஷ், என்னப்பா அதுக்குள்ள போறங்கிற? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. சாயங்காலம் போயேன், கொஞ்சம் உன் கூட பேசிட்டு இருக்கனே. இனிமே வார வாரம் தான் வருவேனே பாட்டி, அது இருக்கட்டும், இப்போ இருப்பா. ரமேஷ் கையை பிடித்து உட்கார வைத்தாள் செல்லம் பாட்டி.
உங்க அப்பா சின்ன வயசுல அப்படி பாசமா இருப்பான். அம்மா அம்மான்னு என் சேலைய பிடிச்சுக்கிட்டே பின்னாடியே வருவான். நான் செய்யற அச்சு முறுக்குன்னா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்பவும் அதைத்தான் கேட்பான். ஒரு முறை அது சரியா செய்ய வரல. அவன் ஸ்கூல்ல இருந்து வரதுக்குள்ள ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்க கடைக்கு நடையா நடந்து ஓடி போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். வந்ததும் சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டான். பொல்லாதவன் உங்க அப்பா, அப்படி ருசி பார்ப்பான். அதை இன்னும் என்னால மறக்கவே முடியல. அப்புறம் ஸ்கூலு, காலேஜு, வேலை, கல்யாணம்னு பிஸி ஆயிட்டான். கல்யாணம் ஆற வரைக்கும் தினம் தினம் ஃபோன் பண்ணுவான். இப்போ என் கூட பேச நேரம் இல்லை அவனுக்கு. நீ உன் அப்பா மாதிரி செய்யாதப்பா. அம்மா அப்பா கிட்ட உன் பாசம் குறையவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி பேசிடணும். என்ன ரமேஷ்? எப்பவும் அம்மா அம்மாதான், அப்பா அப்பா தான். உங்களுக்காக தானே அவனும் இன்னும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறான். எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும் என முடித்தாள் பாட்டி. ரமேஷ் பெருமூச்சு விட்டான். பிறகு சிறிது யோசித்தவளாய், நானும் உங்க தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டினோம்பா. உங்க தாத்தா பையனுக்கு வேணும் பேரனுக்கு வேணும்னு அந்த வீட்டை கனவு வீடா கட்டினாரு. அங்க இப்ப யாருமே இல்ல, சிதிலமாயி போய் கிடக்குதுப்பா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அத பத்தி உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். இந்த ஹோம்ல இருக்கிறவங்க என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. அவங்க செய்யற உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னே தெரியல. பெத்த தாய கவனிக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க. இவங்க தான் எனக்கு இப்ப எல்லாமே. ரமேஷ் முகத்தில் ஈயாடவில்லை. அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்துக்கே எழுதி வச்சிடலான்னு நினப்பு வந்துகிட்டே இருக்குப்பா. என்ன மாதிரி இருக்கிற அனாதைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமே. என்ன சொல்ற ரமேஷ்? எல்லாமே வெறுத்து போச்சு. ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தமே இல்லாத வாழ்க்கையாயிடுச்சு. எண்பது வயசுல உங்க அப்பாவும் இப்படித்தான் நினைப்பான். இப்ப புரியாது அவனுக்கு. அப்பாவுக்கு புரியும் பாட்டி. அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாரு. நான் உயிரோட இருக்க வரைக்கும் தானடா வரப்போறான், சொல்லி பாரு அவங்கிட்ட என்றாள். கவலைப்படாதீங்க பாட்டி, சீக்கிரம் அப்பாவை வர சொல்றேன். சரிப்பா ரமேஷ். ரமேஷ், உங்க அப்பா போட்டோ இருக்கா? போன்ல காட்டேன். இப்ப எப்படி இருக்கான்? போட்டோலையாவது பாக்குறேன். ரமேஷ் தன் போனில் இருந்து அப்பாவின் போட்டோவை காண்பித்தான். என்ன முகத்துல இவ்ளோ சுருக்கம் வந்துருச்சு அவனுக்கு? தொப்பை இப்படி போட்டிருக்கு. உடம்ப கவனிச்சுக்க சொல்லுப்பா. முடி கொஞ்சம் வெளுத்து கிடக்கு. கடவுள் புண்ணியத்துல கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. அவன் கல்யாண முகம் மட்டும்தான் எப்பவும் ஞாபகம். அது வரைதான் என்னோட இருந்தான். கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான். அந்த முகமும் அந்த பத்து வயசு முகமுமே எப்பவும் நினப்புல வந்து போகுது. அவன் முகத்தை பார்க்கத்தான் இன்னும் இந்த உசுறு ஊசலாடிக்கிட்டு கிடக்கு ரமேஷ் என அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, அந்த முதியோர் இல்ல அட்டெண்டர் இரண்டு வட்டாலப்பமும் டீயும் கொண்டு வந்து வைத்தான். சாப்பிடுப்பா என்றாள் பாட்டி. ரமேஷ் அதை சாப்பிட்டு கொண்டே, சீக்கிரம் வருவார் பாட்டி, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, அஞ்சு மணி ஆச்சு, விசிட்டர் டைம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன், ஞாயிற்றுக்கிழமை வரேன் பாட்டி என்றான் ரமேஷ். ஏதோ நினைத்தவனாக, பாட்டி அந்த வட்டாலப்பம் சூப்பரா இருந்துச்சு, உங்களுக்கு கூட வைக்காம சாப்பிட்டேன் பாட்டி, சாரி என்றான். அதனால என்னப்பா, அப்போ நீ கிளம்புறியா? ரமேஷ், சரி போயிட்டு அடுத்த வாரம் வா, அடுத்த வாரம் கூட ரெண்டு வட்டாலப்பம் கொண்டு வர முன்னாலேயே சொல்லி வைக்கிறேன் என சொல்லிக்கொண்டே எழுந்திருக்க முயன்றாள் செல்லம் பாட்டி. முடியவில்லை. ரமேஷ் கையை பிடித்து உதவ பொக்கைவாய் சிரிக்க, அடுத்த வாரம் கட்டாயம் வா, உங்க அப்பாவை ஒரு முறை போன் போட்டு வர சொல்லுடா, என்ன வேலையோ ஓடிக்கிட்டே இருக்கான் என்றாள். சரி பாட்டி என ரமேஷ் விடை பெற்றான். அவனுக்கு வெகு நேரம் அந்த வட்டாலப்பம் வாயில் இனித்தது. அடுத்தடுத்து வரும் நான்கைந்து வாரங்கள் வட்டாலப்ப வாரங்களாக அவனுக்கு சென்றது. பாட்டி இப்போதெல்லாம் எழுந்து நின்று அவனை வழியனுப்பும் அளவுக்கு தேறிவிட்டாள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க ரமேஷ் வந்தான். முதியோர் இல்லம் சற்று வித்தியாசமாகப்பட்டது. ஆங்காங்கே சிறு கூட்டம். ரமேஷுக்கு ஒன்றும் புரியல. பாட்டி அறைக்குள் நுழைந்தான். அந்த சூப்பர்வைசர் அம்மா ரமேஷை பார்த்தவுடன் கண் கலங்கினாள். இப்பதான்ப்பா பத்து நிமிஷம் ஆச்சு, திடீர்னு மூச்சு திணறுச்சு, ஏதோ சொல்ல வந்தாங்க, முடியல. அஞ்சு நிமிஷத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா. இப்பதான் உனக்கு போன் போட்டேன், ஒரே பிஸியா இருந்தது. உங்க அப்பாவுக்கும் இப்பதான் சொன்னேன். இப்போ என்னப்பா பண்றது? உங்க அப்பா அம்மாவால உடனே வர முடியுமா? உயிரோட இருக்கும் போதே உங்க அப்பாவை பார்க்க தினம் தினம் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க என்றார். நான் எத்தனையோ தடவை சொன்னேன், வர வரேன்னு சொல்லிட்டு அப்பா வரல, அவரால வர முடியல என்றான். கண்ணில் நீர் கோர்த்து நெஞ்சம் கனத்தது ரமேஷுக்கு. இப்ப கேட்டு சொல்லுப்பா, இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கே முடிக்க பாப்போம். பேர நீ இருக்க, கொள்ளி மட்டும் வைப்பா. கொஞ்ச நாளாவே ரொம்ப சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தாங்க. உன்னை பார்த்த சந்தோஷத்திலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல. ஒரு வாரமா அவங்க முகத்துல அப்படி ஒரு தேஜஸ். ரமேஷ் வெறுமையாய் சிலையாய் நின்றிருந்தான். பாட்டியோடு சாப்பிட்ட வட்டாலப்பங்கள் அவன் நினைவில் சுற்றியது. ரமேஷ் தனக்குள் எண்ணிக்கொண்டான், அப்பா செய்தது தவறு. வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம். எனக்கு இது ஒரு பாடம். உயிர் போன போது பாட்டியின் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். இது பெரிய பாவம். அனைவருக்கும் இது ஒரு பாடம். பாட்டியின் கடைசி ஆசைப்படி அவளது சொந்த வீட்டை செல்லம் பாட்டி முதியோர் இல்லமாக மாற்றுவதால் அவரின் ஆன்மா சாந்தி அடையும். சடலத்தை பார்க்க இனி அப்பா வந்து ஒரு பயனும் இல்லை. அப்பாவுக்கும் இனி அந்த வீடு தேவையில்லை. தனது இந்த முடிவுகளோடு அந்த பொறுப்பாளர் அம்மாவை தீர்க்கமாக பார்த்து காரியங்களை தொடங்கலாம் என்றான் ரமேஷ்.